எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு வாக்கில் சனி. வாக்குஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்தில் சனி இருந்தால் வாக்கில் சனின்னு சொல்லுவாங்க. ஆனால் வாக்கில் சனின்னு சொன்னால் நம்மளாக வாண்டடாக போய் எந்த ஒரு பிரச்சனையும் சிக்கிக்கிறோமோன்ற அர்த்தம் கிடையாது. வாக்கில் சனி இருக்கக்கூடியவங்க ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்க வந்துட்டுமே எந்த விதமான பிரச்சனையும் அப்படிலாம் போய் சிக்கிக்கிற மாட்டாங்க. ஏதோ ஒரு பழமொழிக்காக சொல்லப்பட்டதாக இருக்கலாம். என்ன வாக்கில் சனி இருந்தால் தன்னுடைய ஏழாம் பார்வையால் எட்டாம் இடத்தை பார்ப்பார். ஆயுளில் கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்காக ஆயுள் கண்டம் ஒரு மழை கிடையாது. அதுக்கு வேறு வேறு கிரக அமைப்புகள்லாம் நிறையா இருக்குது. வாண்டடாக நம்மளாக போய் சிக்கிக்கிறக்கூடிய கிரக அமைப்புண்டா அது வேற ஒரு கிரகம் ரெண்டில் உட்காந்தா அந்த மாதிரி பிரச்சனை வரும். வம்பு சண்டைக்கு அஞ்சாமல் போவாங்க. ரெண்டில் சனி இருந்தால் கண்டிப்பான முறையில் அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. எட்டாம் இடத்துல சுப கிரகங்கள் இருந்தால் சனியோட பார்வை அந்த அளவுக்கு பாதிக்காது. அதே சமயத்தில் எட்டாம் இடத்துக்கு குரு பார்வை போயிட்டாலும் அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஆயுள் கண்டம் பிரச்சனைலாம் கிடையாது. உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.